சூரியன் மறைய சிறிது நாழிகையே மீதமுள்ளது. அதன் பிறகு அந்த அர்ஜுனனுக்கான சிதை தீயை நானே என் இருகரம் கொண்டு மூட்டுவேன். வீரர்களே, சூரிய நாராயணன் அஸ்தமித்தவுடன் நாம் அனைவரும் யுத்தகளம் நோக்கி புறப்படுவோம்.
ஆச்சரியம் கொண்டேன் துச்சாதனா. பாண்டுவின் புதல்வன், குரு துரோணரின் சீடன் காண்டீவதாரி அர்ஜுனன் தோல்வி அடைய போகிறான்.
உனது இந்த தோல்வியானது தோல்விக்கான அறிகுறி.
அதோடு இந்த யாதவ குலத்தின் வாசுதேவ கிருஷ்ணன் உலகை காப்பவன் என்று அறியப்படுபவன் ஏன் இன்று உன்னை காக்காமல் தவிக்க வைத்தான்?
அர்ஜுனா, ஒன்றை நினைவு கூறுகிறேன். அன்று பெரும் சேனைக்கு பதிலாக நீ வேண்டியது உதவாத இந்த வாசுதேவனை அல்லவா? அதனால் கிடைத்த லாபம் என்ன அர்ஜுனா? நன்கு பார், சூரியன் அஸ்தமித்து விட்டான்.